கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்தல் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மனமகிழ்ச்சியின் நாளிலும் அப்பா உங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்னைக்கும் அப்பாவுடைய வார்த்தையை நாம் பார்க்கலாம். சங்கீதம் 91:14, Psalms 91 verse 14. அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். ஸ்தோத்திரம். அப்ப இந்த காலை நேரத்துல சொல்றாங்க, நீங்க அவரிடத்துல வாஞ்சையா இருக்கிறதுனால அப்பா என்ன பண்ண போறாங்களா, உங்களை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும், எல்லா இக்கட்டுகளிலிருந்தும், எல்லா போராட்டத்திலிருந்தும், எல்லா வியாதிகளிலிருந்தும், எல்லா வறுமைகளிலிருந்தும், எல்லாவற்றிலும் அப்பா இன்னைக்கு ஒரு விடுதலையை உங்களுக்கு விடுவித்து ஆசீர்வதிக்க போகிறார். அதே சங்கீதம் 54:7 வசனம், Psalms 54:7. அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்துல அப்பா சொல்றாங்க, நீங்க எந்த நெருக்கத்துல இருந்தாலும் அந்த எல்லா நெருக்கத்திலிருந்தும் நான் உன்னை விடுவிக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். என் கண் என் சத்துருக்களில் நீதி சரிக்கட்டுதலை கண்டது. உங்க கண்களே உங்கள் சத்துருக்களை சரிக்கட்டுதலை காணும். ஸ்தோத்திரம். யுத்தம் கர்த்தருடையது, பழிவாங்குதல் கர்த்தருக்குரியது. உங்களுக்கு விரோதமா யார் என்ன செய்தாலும் அந்த சத்துருக்கள் சரி கட்டுகிறதை உங்களுடைய கண்களே காணும்படி அப்பா செய்வாங்க. ஸ்தோத்திரம். யாத்திராகமம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், Exodus chapter 6 verse 6. ஆதலால் இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, நானே கர்த்தர். அப்ப என்ன சொல்றாங்க? நானே கர்த்தர், என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்களை உண்டாயிருக்க வேண்டாம். வானத்திலும் பூமியிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் யாதொரு சொரூபத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் என்று சொன்ன அப்பா இங்க சொல்ற, நானே கர்த்தர், உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி. இதுவரைக்கும் உங்களுக்கு விரோதமா இருந்தவங்க என்னென்ன சுமைகளை உங்க வாழ்க்கையில வைத்தாங்களோ அந்த சுமைகள் எல்லாவற்றையும் அப்பா என்ன பண்ண போறாங்க இன்னைக்கு நீக்கி நான் உங்களை விடுவித்து. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். மீண்டுமா அப்பா சொல்றாங்க, எல்லாவற்றிலிருந்தும் அப்பா இந்த காலை நேரத்துல உங்களை விடுவிக்க போறாங்க. விடுவித்து உங்களை அவர் அடிமைத்தனத்துக்கு நீங்களாக்கி. இவ்வளவு நாள் நீங்க ஒரு அடிமைத்தனத்துல இருந்தீங்க, அந்த எல்லா அடிமைத்தனத்திலிருந்தும் அப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு விடுதலைய தரப்போறாங்க. நீங்களாக்கி அவருடைய ஓங்கிய புயத்தினாலும் மகா தண்டனைகளாலும் அப்பா என்ன பண்ணிருக்காங்க, மீட்டு எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு அப்பா தண்டனைகளை கொடுத்து அப்ப என்ன பண்ண, இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கும் பொழுது எகிப்துல எல்லாருக்கும் என்ன ஆச்சு, அடி விழுந்தது. ஸ்தோத்திரம். ஒவ்வொரு வாதைகளாய் செய்துதான் இஸ்ரவேல் ஜனங்கள் அப்பா அழைத்து கொண்டு வந்தாங்க. இன்னைக்கும் அப்பா அதே அற்புதத்தை தான் உங்களுக்கு செய்ய போறாங்க.
சோத்திரம். உங்களையும் அந்த அடிமைத்தனத்திலிருந்து இன்னைக்கு அப்பா மீட்டு எடுக்க போறாங்க. 7வது வசனம் verse 7, உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு. அப்பா சொல்றாங்க, இந்த காலை நேரத்துல அவருடைய ஜனங்களாக அப்பா இன்னைக்கு உங்களை சேர்த்து கொள்ள போறாங்க. உங்களுக்கு தேவனா இருப்பேன். சோத்திரம். அப்பாவே உங்களுக்கு தேவனா இருப்பேன். உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி, இவ்வளவு நாள் என்னென்ன சுமைகள் இருந்துச்சோ அந்த எல்லா சுமைகளையும் நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று நீங்க என்ன பண்ண போறீங்க? அறிந்து கொள்ள போறீங்க. சோத்திரம். ஓசியா 13:14, ஓசியா 13:14, அவர்களை நான் பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி மீட்பேன். சோத்திரம். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அப்பா சொல்றாங்க, பாதாளத்தின் வல்லமைக்கே உங்களை மீட்டு எடுப்பேன் என்று சொல்றாங்க. சோத்திரம். மீட்பேன், அவர்களை மரணத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். சோத்திரம். பிசாசு எப்படியாவது உங்களை அழிக்கலான்னு சொல்றாங்க. அப்பா சொல்றாங்க, மரணத்திலிருந்து நான் விடுவிப்பேன். சோத்திரம். டாக்டர்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலையா இருக்கலாம். சோத்திரம். மரணத்துக்கு ஏதுவான வியாதியா கூட இருக்கலாம். சோத்திரம். அப்ப இந்த காலை நேரத்துல சொல்றாங்க, எல்லாவற்றிலிருந்து நான் உங்களை விடுவிக்க போகிறேன் என்று சொல்லுகிறார். சோத்திரம். எல்லாவற்றிலிருந்து இந்த காலை நேரத்துல அப்பா விடுதலை கொடுப்பாங்க. லூக்கா 1:71, Luke 1st chapter verse 71, உங்கள் சத்துருக்களின் கையிலிருந்து நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு. அப்ப இந்த காலை நேரத்துல சொல்றாங்க, சத்துருக்களோட கைகள்ல இருந்து நீங்க விடுதலையாக்கப்பட்டு உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் பயம் இல்லாம இருப்பீங்க. அல்லேலூயா. சோத்திரம். அப்பா சொல்றாங்க, இன்றையிலிருந்து உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நீங்க பயம் இல்லாம இருப்பீங்க. சோத்திரம். எனக்கு முன்பாக பரிசுத்தத்தோடும் நீதியோடும். இன்னைக்கு நிறைய பேர் என்னால பரிசுத்தமா இருக்க முடியலன்னு சொல்றீங்க. அப்பா சொல்றாங்க, நீங்க பரிசுத்தத்தோடும் நீதியோடு கூட நடந்து கொண்டு அப்பாவுடைய வேலையை, ஊழியத்தை செய்கிற கிருபையை தருவாங்க. சோத்திரம். கடைசியாக அப்போஸ்தலர் 13:39, அப்போஸ்தலர் 13:39, மோசேயின் நியாய பிரமாணத்தினால நீங்கள் எவைகளிலிருந்து விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாது இருந்ததோ. மோசேயுடைய நியாயப்பிரமாணம் மொத்தம் எத்தனை நியாயப்பிரமாணம் கட்டளைகள் அதுல இருக்கு? 613. அவ்வளத்தையும் நம்மளால என்ன பண்ண முடியாது, கை கொள்ள முடியாது. சோத்திரம். அதனுடைய சுருக்கம் தான் 10 கட்டளைகள். சோத்திரம். இன்னைக்கு அப்பா சொல்ற, அதை உங்களால கை கொள்ள முடியாம போயிருக்கலாம். ஆனா அப்பா சொல்றாங்க, விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளின்று இவராலே, ஏசப்பாவாலேயே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்று உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது. அல்லேலூயா. சோத்திரம். மீண்டும் மீண்டுமாய் சொல்றேன், விசுவாசம், விசுவாசம், விசுவாசம். விசுவாசத்தினாலதான் எல்லாவற்றிலையும் நாம் ஜெயம் எடுக்க முடியும். விசுவாசத்தினாலதான் அப்பா நமக்கு விடுதலையை கொடுப்பாங்க. விசுவாசத்துக்குன்னு ஒரு அதிகாரத்தையே எபிரேயர்ல அப்பா எழுதி வைத்திருக்காங்க. ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீங்க விசுவாசிங்க. ஸ்தோத்திரம். தேவனுடைய மகிமையை நீங்க காண போறீங்க. இப்பொழுதும் நாம் கல்வாரி சிலுவையை நோக்கி பார்க்கலாமா? ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்தில் நீங்க பேசுனீங்க, என் பிள்ளைகளை நான் விடுவிப்பேன் என்று சொன்னீங்க. Thank you Jesus. இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது உங்களுடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். யார் யார் என்னென்ன பிரச்சனையோடு கூட போராட்டத்தோடு கூட பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ இப்பொழுதே நீங்க விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கீங்கப்பா. Thank you Jesus. உங்களுடைய மகிமை ஒவ்வொருடைய வீட்டிலும் ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் பிரச்சனைக்குள்ள இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களுடைய போராட்டத்துக்குள்ள உங்களுடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது பிசாசோட பிடியிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் மீட்டெடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். மரண கட்டுகளால கட்டப்பட்டிருக்க அந்த கட்டுகளை இப்பொழுது நீர் உடைக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா வியாதிகளிலிருந்தும் இப்பொழுதே இந்த நொடியை நீங்க விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கீங்க. Thank you Lord, thank you Lord. மரணத்துக்கு ஏதுவான வியாதியிலிருந்து இப்பொழுது நீர் விடுதலை தருகிறீர். Thank you Jesus. நன்றி தகப்பனே. இப்பொழுதே நீர் அற்புதத்தை செய்கிறீர். சமாதான குறைச்சலை உண்டாக்குகிற எல்லா அந்தகார வல்லமைகளையும் இப்போது நீர் கடிந்து அப்புறப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சமாதானத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. இப்பொழுதே அப்பா நீர் அற்புதத்தை செய்கிறீர். பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அற்புதத்தை செய்கிறீர். அவர்கள் கண்ணீரோடு கூட பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பொருளாதாரத்துல எனக்கு ஒரு விடிவு காலம் வராதா என்று சொல்லி வேதனையோடு பார்த்து கொண்டிருப்பாங்கப்பா. இப்பொழுது நீங்க அவங்களுக்கு விடுதலையை கொடுக்கறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. அதே போல எல்லாருக்கும் உம்முடைய சமாதானத்தை நீர் கொடுக்கறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. இப்பொழுதும் தகப்பனே உம்முடைய வல்லமை, கர்த்தருடைய மகிமை இப்பொழுதே ஒவ்வொரு குடும்பத்தின் மேலும் இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம், இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். பார்த்து கொண்டிருக்கிற அப்பா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களுக்கு இப்பொழுதே நீங்க ரட்சிப்பை கொடுக்கறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லாரும் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு எல்லாரையும் நீங்க நீதிமானாக்குறதுக்காய் ஸ்தோத்திரம். நீங்க விடுதலையை கொடுத்ததுக்காக நன்றி, நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்து அவர்கள் குடும்பத்தையும் நீங்க ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். பக்கத்துல இருக்க சர்ச்சைக்கு போங்க, ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. God bless you all. Praise the Lord.